இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது திருவேற்காடு அருள்மிகு பாலாம்பிகை தாயார் உடனுறை வேதபுரீஸ்வரர் ஆலயம். திருவேற்காடு என்றவுடன் நம் அனைவரது நினைவிலும் வருவது தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயம்தான். ஆனால் அங்கு பல பல்வேறு புராண நிகழ்வுகள் நிகழ்ந்த, பல்வேறு இறை அவதாரங்கள் வந்து தரிசித்த, நாமும் சென்று கட்டாயம் தரிசிக்க வேண்டிய தேவார பாடல் பெற்ற ஸ்தலமான இந்த வேதபுரீஸ்வரர் ஆலயம் இருப்பது நம்மில் நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. வாங்க, இந்த வீடியோவில் நாம் சுருக்கமாக இந்த ஆலய மகிமைகளை காணலாம். பிரளய காலத்தில் இந்த உலகம் மூடப்பட்ட பின் சிவபெருமான் மீண்டும் இந்த உலகை படைக்க விரும்பினார். முதலில் வெள்ளத்தை வற்றச் செய்து பின்னர் நான்கு வேதங்களையும் இந்த தலத்தில் வெல்வேல மரங்களாக உருவெடுக்குமாறு கட்டளையிட, அதன்படி இந்த தலத்தில் நான்கு வேதங்களும் வெல்வேல மரங்களாக மாறி இறைவனை வழிபட்டு வந்தன. நான்கு வேதங்களும் இங்குள்ள இறைவனை வேல மரங்களின் வடிவில் வழிபட்டதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த இடம் வேல்காடு என பெயர் பெற்றது. பின்னர் நாளடைவில் திரு என்ற மரியாதைக்குரிய வார்த்தை சேர்க்கப்பட்டு திருவேற்காடு என்று பெயர் பெற்றது. சிவ பார்வதி திருமணம் நடந்த பொழுது அனைத்து தேவர்களும் கைலாயத்தில் கூடிவிட்டனர். இதனால் பாரம் தாங்க முடியாமல் பூமியின் வடதிசை சற்று சாய்ந்து தென்திசை மேலே வந்துவிட்டது. இதனை சரி செய்ய சிவபெருமான் அகத்தியரை தென்திசை நோக்கி செல்லுமாறு ஆணையிட்டார். சிவ பார்வதி திருமணத்தை காண முடியாது என்று அகத்தியர் வருத்தமுற்றார். இதனால் சிவபெருமான் அகத்தியரே, நீர் தென்திசையில் இருந்தாலும் எங்களது திருமண தரிசனத்தை எங்கு இருக்கின்றீர்களோ அங்கிருந்து காண முடியும் என கூறினார். அதன்படி தென்திசை வந்த அகத்தியர் இந்த திருத்தலத்தில் இருந்த பொழுது சிவபெருமான் பார்வதி தேவியுடனான திருமண கோலத்தை காட்டியருளினார். எனவே இந்த ஆலயத்தில் இன்றும் சுயம்பு லிங்கத்தின் பின் சிவ பார்வதியை திருமண கோலத்தில் தரிசிக்க முடியும். இங்கு வந்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும். அகத்திய முனிவரின் சீடரான புலஸ்தியர் சிவதேவியின் திருமண தரிசனத்தை காண விரும்பியதால் அகத்தியர் வேண்டுகோளுக்கு இணங்க ஈசனும் தேவியும் தனது திருமண கோலத்தை மீண்டும் தந்தருளிய தலமான திருமழிசை ஒத்தாண்டேஸ்வரர் ஆலய வீடியோவில் பார்த்தோம் என்பது இங்கே நினைவு கூறத்தக்கது. அந்த வீடியோவும் நமது சேனலில் உள்ளது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதரித்த ஸ்தலம் இது. மூர்க்க நாயனார் தனது செல்வம் முழுவதையும் சிவபக்தர்களுக்கு உணவு வழங்குவதன் மூலம் செலவிட்டார். சில சிவபக்தர்களுக்கு அன்னதானம் செய்த பின்னரே தான் சாப்பிட வேண்டும் என்ற கொள்கையினை கொண்டவர் அவர். அவரது செல்வம் முழுவதும் அழிந்து போன பொழுதும் பல்வேறு சூதாட்டங்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதித்து சிவபக்தர்களுக்கு உணவளித்தார். தோல்வியுற்றவர்கள் தனது பணத்தினை கொடுக்க மறுத்தால் அவர்களிடமிருந்து மூர்க்கத்தனமாக பணத்தை பிடுங்குவார். இதனால் தான் இவர் பெயர் மூர்க்க நாயனார் என வந்தது. பின்னர் சிவன் அருளால் அவரது பாவங்கள் நீங்கின. மூர்க்க நாயனார் அவதரித்த கார்த்திகை மூல நட்சத்திரத்தில் இந்த தலத்தில் திருவிழா கொண்டாடப்படுகிறது.
இந்த கோவிலில் நவக்கிரகம் பத்மபீடம் மீது வைக்கப்பட்டு எண்கோண வடிவில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு நவக்கிரகங்கள் தாங்கள் வழக்கமாக பார்க்கும் திசையில் இல்லாமல் அனைத்து கிரகங்களும் சுற்றி வரும் நம்மை பார்ப்பது போல இருக்கும். எனவே இதனை அனுக்கிரக நவக்கிரகம் என்று கூறுகின்றார்கள். இந்த தலம் நவக்கிரக தோஷங்கள் நீக்குவதற்குரிய பரிகார ஸ்தலம் ஆகும். நாயகப்பெருமான் பாற்கடலை பருகி விளையாடிய பொழுது திருமால் தனது சுதர்சன சக்கரத்தை தவறவிட்டார். அதனால் அவர் இங்கு வந்து இந்த சிவனை வழிபட்டு திரும்ப பெற்றார். அவருடன் வந்து வழிபட்ட ஆதிசேடன் இந்த இடத்தில் யாரையும் கடிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்ததாகவும், எனவே இந்த இடம் விடந்தீண்டபதி எனும் விஷம் தீண்டா பாதை என்று அழைக்கப்படுகிறது என இந்த ஸ்தல புராணம் கூறுகிறது. திருவேற்காடு பாலாம்பிகை, திருவள்ளித்தாயம் ஜெகதாம்பிகை, திருவொற்றியூர் வடிவாம்பிகை ஆகிய மூவரையும் ஒரே நாளில் வழிபட்டால் இந்த பிறவியில் மட்டுமில்லாமல் அடுத்த பிறவியிலும் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒருமுறை சிவபெருமான் இந்த தலத்தை மனதால் நினைத்தாலும் ஒரு பொழுது தங்கி இருந்தாலும் இவ்வழியாக சென்றாலும் முக்தி கிடைக்கும் என பார்வதி தேவியிடம் கூறியுள்ளார். இந்த ஆலயமானது அத்திரி, பிருகு, குச்சரர், வசிஷ்டர், கௌதமர், அங்கீரசர், காசிபர், தீண்டி, முண்டி, வாலக்கில்லியர், விரதக்னி போன்ற முனிவர்களும் பஞ்ச பாண்டவர்கள், சிபிச்சோழர், வாணன், நவக்கிரகங்கள், அஷ்டதிக் பாலகர்கள் மற்றும் ஜோதிட அறிஞரான பாராசுரர் ஆகியோர் வழிபாடு செய்த தலம் ஆகும். சேக்கிழாரால் பாடல் பெற்ற ஸ்தலம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமான் இங்கு சுப்பிரமணியராக காட்சியளிக்கிறார். ஒருமுறை பிரணவ மந்திரத்திற்கு விளக்கம் சொல்ல முடியாத பிரம்மாவை முருகப்பெருமான் கைது செய்து சிறையில் இட்டார். இதனால் படைப்பு தொழில் தடைப்பட்டது. சிவபெருமான் நந்தியை அனுப்பி பிரம்மாவை விடுதலை செய்யும்படி கூறினார். ஆனால் அதற்கு முருகர் சம்மதிக்கவில்லை. பின்னர் சிவபெருமான் நேரில் வந்து பிரம்மாவை விடுதலை செய்யவில்லை என்றால் ஏற்படும் சிக்கல்களை விலக்கி பிரம்மாவை விடுதலை செய்ய வைத்தார். நந்தியை அனுப்பியும் தன் சொல்லுக்கு கட்டுப்படாத முருகரை சிவபெருமான் இந்த வேற்காடு ஸ்தலத்திற்கு வந்து வழிபட்டு வரும்படி ஆணையிட்டார். பின்னர் இங்கு வந்து வேலால் கிணறு உருவாக்கி இந்த தலத்தில் உள்ள சிவபெருமானை வழிபட்டார். அந்த ஸ்கந்தலிங்கம் முருகனுக்கு முன்பாகவே வைக்கப்பட்டுள்ளது. முருகன் தனது ஈட்டியை பயன்படுத்தி உருவாக்கியதே வேலாயுத தீர்த்தம் ஆகும். முருகன் சிலைக்கு எதிரே சிவலிங்கம் இருப்பது இந்த கோவிலில் சிறப்பு ஆகும். மேலும் முருகன் தனது வழக்கமான ஈட்டிக்கு பதிலாக வில் மற்றும் அம்புடன் காட்சியளிக்கின்றார். இந்த ஆலயத்தின் கருவறை மற்றும் விமானம் கஜபிருஷ்டம் கட்டிடக்கலையின்படி கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் சிவபெருமான் திருமண கோலத்தில் காட்சியளிப்பதால் இவரை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பக்தர்கள் தங்களது அறுபதாம் மற்றும் எண்பதாம் திருமணங்களை இங்கு நடத்துகின்றனர்.
கருவறையின் பின்புறத்தில் லிங்கோத்பவர் அருள் புரிகின்றார். மாத சிவராத்திரி நாட்களில் மாலை வேளையில் அவருக்கு ஐந்து நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் அனைத்து நலன்களும் கிட்டும். கல்வி, ஞானம், செல்வம் கிடைக்கும். அம்பிகை சன்னதிக்கு அருகில் பைரவர் உள்ளார். இவரை சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் அஷ்டமச்சனி மற்றும் ஏழரை சனி பாதிப்புகள் விலகும். இந்த தல தீர்த்தத்தில் நீராடி வந்தால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் சமீப காலமாக நகர்ப்புற மயமாக்கல் காரணமாக இந்த குளத்தில் நீர் வற்றி காணப்படுகிறது. இந்த வேதபுரீஸ்வரரை சந்தனம், சாம்பிராணி, மலர்கள் கொடுத்து வழிபட நன்மைகள் யாவும் நடக்கும் என திருஞான சம்பந்தர் தனது பாடலில் போதும் சாந்தும் புகையும் கொடுத்தவர்க்கு ஏதம் எய்துதல் இல்லையே என குறிப்பிட்டுள்ளார். சிவராத்திரி, நவராத்திரி, திருவாதிரை, பங்குனி உத்திரம், பிரதோஷம் என அனைத்து விசேஷங்களும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இக்கோவிலில் முருகப்பெருமானை போற்றி பாடல்களை பாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பழமையான இந்த ஆலயம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று நம்பப்படுகிறது. இது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது என்றும் நம்பப்படுகிறது. இந்த தலத்தின் வரலாற்று பெயர் வட வேதாரண்யம் ஆகும். ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஸ்ரீ வேற்காட்டுநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அம்பாள் ஸ்ரீ பாலாம்பிகை தேவி ஸ்ரீ வேர்க்கன்னி அம்பாள் என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த ஆலயத்தில் வேதபுரீஸ்வரர், பாலாம்பிகை சன்னதிகள் தவிர வரசித்தி விநாயகர், நாகராஜர், முருகன், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, நால்வர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, தட்சிணாமூர்த்தி, சூரியன், சந்திரன், நவக்கிரகம், அகஸ்தியர் மற்றும் மன்னன் அனபய சோழன் ஆகியோர்களை தாழ்வாரங்களில் காணலாம். வெளிப்பிரகாரத்தில் சனீஸ்வரன், மூர்க்கநாயனார், அருணகிரிநாதர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஸ்தல தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம், வேத தீர்த்தம், பாலி நதி, ஸ்தல விருட்சம் வெல்வேல மரம். பதிகம் பாடியவர் திருஞான சம்பந்தர். இந்த ஆலயம் திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவிலின் நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ளது. பிரபலமான ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோவிலில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. இந்த ஸ்தலத்தின் Location Link டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கின்றார்கள். பெரும்பாலான பக்தர்கள் இங்கு தங்களது திருமணம், சஷ்டியப்த பூர்த்தி விழா, பீமரத சாந்தி பூஜை, விஜயரத சாந்தி பூஜை, சதாபிஷேகம் போன்றவற்றை இங்கு நடத்தினால் சிறப்பு என கருதி இங்கு நடத்துகின்றனர். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட நன்மைகள் யாவும் விளையும். ஓம் நமச்சிவாய.